நமக்கே தெரியும், இப்போ வந்து படங்களில் தொடர்ந்து எயிட்டிஸ் பாடல்கள், நைன்டிஸ் பாடல்கள் இதையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கிளாப்ஸ் வாங்குறாங்க, கூஸ் பம்ப்ஸை உருவாக்குறாங்க. அப்படி பல பல மாஸ் ஹீரோக்களோட படங்களே வந்து வெற்றி அடைஞ்சிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட இயக்குநர்கள்ட்ட அல்லது பாட்டு போட்ட இசை அமைப்பாளர்கிட்ட அனுமதியே வாங்க மாட்டாங்க. அட காப்பிரைட்ஸ் வந்து ஆடியோ உரிமை வச்சிருக்கிற அந்த ஆடியோ நிறுவனத்தை வாங்கியிருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் மரியாதை நிமித்தமாக வச்சு சம்மந்தப்பட்ட இசை அமைப்பாளர்கிட்ட வந்து சொல்லணுமா இல்லையா, அதை பண்ணுறதே இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இளையராஜாவோட பாட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக ஹிட் அடிச்சிருக்காங்க. லப்பர் பந்து முதற்கொண்டு நிறைய படங்கள், குட் பேட் அக்லி, அப்புறம் மார்க் ஆண்டனி. ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் இளையராஜா வந்து பயங்கரமான எதிர்ப்பினையை ஆற்றினார். கங்கை அமரன் கூட பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டி தீத்தார். ஆனாலும் கூட அவங்க திருந்தவாடே இல்லை. ஸோ இதுதான் வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி பெற்ற ஒரு படம், நூறு கோடி வசூலி அள்ளிய ஒரு படம், Tourist family Sasikumar நடிச்சது. இந்த படத்துலையும் ஒரு பழைய பாட்டை போட்டு தான் வைபர் பண்ணியிருப்பாங்க. அதுவும் என்ன மாதிரியான சாங் உங்களுக்கே தெரியும், மலையூர் மம்முட்டியான் படத்தில் வர வந்து அந்த மம்முட்டியா மம்முட்டியா சாங் தான். ஸோ அந்த சாங் வரும்போது தியேட்டரே அல்லோலகப்படுச்சு, அந்த அளவுக்கு வெறித்தனமாக இருந்துச்சு. அதுவும் அந்த குட்டி பையன் வந்து வேற லெவலில் டான்ஸ் ஆடிருப்பான். ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி காரணம். இப்போ அந்த சாங்குக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க யார்கிட்டையும் அனுமதி வாங்கலை அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்திருக்கு. இது குறித்து மலையூர் மம்முட்டியான் படத்தோட இயக்குனர் அவர் தான் ஆரம்பத்தில் மம்முட்டியாங்கிற படத்தை எடுத்தார். அதோட ரீமேக் தான் மலையூர் மம்முட்டியான்னு வச்சுங்களேன். ஸோ மம்முட்டியான் படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட இயக்குனர் நம்ம பிரசாந்தோட அப்பா தியாகராஜன் தான். அவர் வந்து இப்போ இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியில் தன்னுடைய சாங்கை பயன்படுத்தியதை பற்றி பல விஷயங்களை ஓப்பனாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய அந்த மம்முட்டியான் படத்தில் வர மம்முட்டியான் பட பாடலை வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தில் பயன்படுத்தின இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி கொடுத்தாரு. இன்ப அதிர்ச்சி. அதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, இதற்காக என்னிடம் யாருமே அனுமதி பெறவே இல்லை, நிறைய பேர் வந்து கேஸ் போடுங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் என்னுடைய படப்பாடல் ஒரு படத்தோட வெற்றிக்கு உதவி இருக்கு அப்படிங்கும்போது எனக்கு சந்தோஷம்தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. அதே சமயத்தில் இதுக்கு வந்து கேஸ் போட்டு பணம் பார்க்குற ஒரு கேவலமான எண்ணம் எனக்கு வரவே இல்லை. நியாயமாக பார்த்தா நான் தான் உங்களுக்கு பணம் தரணும் அப்படின்னு ரொம்பவே நெகிழ வச்சிருக்காரு நம்ம பிரசாந்தின் தந்தை நடிகரும் இயக்குனருமான தியாகராஜன் அவர்கள். ஸோ அவருடைய இந்த பதிலால் டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குனரும் சரி, அந்த ஒட்டுமொத்த டீமும் சரி ரொம்பவே நெகிழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.